எல்கேஜிலேருந்து படிக்க ஆரம்பித்தேன்.
சரி, எந்த வகுப்பில் முடிச்சீங்க?
ஒன்றாவதுல முடித்தேன்.
ஒன்றாம் வகுப்பில் முடிச்சீங்க. எவ்வளோ ரூபாய் பரிசு வாங்கினீங்க?
அஞ்சாயிரம் ரூபாய்.
பதினஞ்சாயிரம் ரூபாய். சரியா? ம், யார் யாரெல்லாம் பார்த்தீங்க?
சந்தித்த நபர்கள்.
உங்களை யார் யாரெல்லாம் பார்த்தீங்க நீங்கள்? கல்வி அமைச்சரை பார்த்தியா? அப்புறம் யாரை பார்த்த?
பார்த்தேன்.
சரி, நீ ம்
நான் யூகேஜி படிக்கிறேன்.
ம்
கிருஷ்ணா வித்யா ஸ்கூலில் படிக்கிறேன்.
ம்
எனக்கு ஆயிரத்தி முன்னூத்தி பத்தி தெரியும்.
ம் அருமை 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 அருமை. ஐ ஆ ரைட்டு. இப்போ நீ வந்து கடவுள் வாழ்த்துன்னு சொல்லி பார்க்கலாம்.
கடவுள் பார்த்து அகர முகல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முயற்சியே உலகு கட்டறினார் ஆகிய பயணிக்கு ஆலைவன் நட்டா தொலை நட்டா தொலை தலை.
ஆ வாங்கண்ணே. ஆ ம் மலர் மிசை.
மனமிசை ஏகினா மானே சேலா இளமிசை நீடு வாழ்வா வேணிட வேணாமே இளநனி சேனாக்கு நானும் மேலே இரு சேராடுவேன் ஒரு புக போயினா மாட்டு போய் வாயில பொய்ட்டிலோக்க நீ நீடு வாழ்வா தனக்கோமே இல்லானா தாசன கல்ல வாய் நீண்டல் அடிக்குது கோழி பொழி குணமில்லவே எங்குன்னு தான் தாளை வழங்காத்தாலே பிறவி பெங்கடு நீண்டுவ நீடா இடவ நன்றி செயலாடா ஆட்சியிலப்பு.
ம் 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 நாற்பது சொல்லு.
அப்படி
நாற்பது. கல்வி.
கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக எல்லாமே எய்து எய்தமை இவ்வு என்னும் கண்ணமே வாழ்வுய்க்கு கண்டறிய எம்பவர் கட்ட முகத்தீண்டு முண்டொழி கல்லறுவ கோப்பத்தை குழி உள்ள பீடல் அற்ற குணத்துய் இடியாம இல்ல கட்டும் கட்ட வல்லவே கல்லறுவ தொட்டைத்து தூளும் அழகேணி மானத்து கட்டையும் தூளும் அறிவு காண்டனும் நாளமோ ஓடாமையன் ஒருவர் சாத்தொரு கல்லார்வாள் ஒருமக்கு தான் கற்ற கல்வி ஒருவருக்கு நேர்மை எமப்போய்க்கு எமப்பு புணர்ச்சி மகிழ கண்ணு கேட்டு உண்டு உயிட்டு உட்டை நைமுல முண்டை கண்ணே உள்ள பிணிக்கு மண்டி பிறம் நைனாய் கண்ணோக்கி தானே வந்து தாமிழ்வம் குழி நிக்கோ தாமிழே கண்ணா முகத்து நீங்கி நிக்கோ குலுங்கா தண்ணி செய்யப்பட்ட வேட்டப்படி அமே தொட்டகை நட்டு உயிதல உயிட்டக்க கையில படிக்காம நீ நட்ட தமிழிருந்து தமிழா தொன்னாட்ட அம்மா முய்க்கு உயிருக்கு இல்லையோ இல்லை கோயப்படாம உங்களுக்கு ஊடல் உண்டு புட தவிக்காம கூடியப்பட்ட பை ஐடல் அறியாம கண்ணாட்டா காம செய்து எய்தல் செய்யுமாட்டு.
ம் நூற்றி பதினொன்று. ம் ஆமாடா செல்லம். ம்.
அதிகாரம் நூத்தி ஒன்று.
ம்.
நன்றில் செல்வம் வைத்தான் வாய் சான்ற பெரும் பொருள் அத்துணான் செத்தான் செயற்கந்தது பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மானா பிறப்பு ஈட்டம் இவர் இசை வேண்டா ஆளவர் தோட்டு என்பவை எச்சம் என்று என்னென்னும் கொள்ளார் ஒருளான் அச்சப்படாதவர் கொடுப்பதும் துய்ப்பதும் எல்லாருக்கு அடுக்கியார் கோடி உண்டாயினுங்கள் ஏதம் பெரும் செல்வம் தான் துவான் தக்கார்க்கு ஒன்று ஈதல் ஈவிலாதன் அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் செல்வம் மிக தெற்றானாம் தமையல் மூத்தற்று நச்சப்படாதவன் செல்வம் நடுவுறு நச்சு மரம் பழுத்தற்று அன்புரி தச்சற்று அறம் நோக்காது ஈட்டிய உன் பொருட்கள்வார் பிற சீருடை செல்வ சிறுதுளி மாடி வளம் கொண்டு அரைந்து உடுத்து.
ம். அனைவருக்கும் நன்றி. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாவது வெற்றி கொண்டாட்டம் சீர்காழியில் நடக்கிற ராமேஸ்வரம் வண்டியில் புறப்படுறதுக்காக தயாராக இருக்கிறோம்.
அனைவருக்கும்.
அப்போது பேராசிரியர் வெற்றிவேலன் வெற்றிவேல் சக்திவேல் வெற்றிவேல் ஐயாவை சந்திச்சதையும் அவருடைய மகனை சந்திச்சதையும் நம்முடைய வரதன் ஐயாவை சந்திச்சதையும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வெற்றிவேல்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.